gp muthu ரொம்பவே வந்து சோஷியல் மீடியாவில் ஃபேமஸ். அதுக்கப்புறமா விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளியில் வந்துட்டு ஒரு கோமாளியாக வந்திருந்தார். அண்ட் இப்போ ரீசெண்டாக சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான டாப்பு குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சியில் ஒரு டூப்பு குக்காக வந்திருந்தார். ஸோ சமீபத்தில் வந்துட்டு அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள் மற்றும் பதில்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி அவர் சொன்ன பதில்கள்லாம் என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஒரு ஷார்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். First of all Priyanka Manimegalai இந்த இஷ்யூவை பற்றி வந்து கேட்கக்குள்ள இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு இஷ்யூவே கிடையாது. ரெண்டு பேரும் வந்து அவங்களோ ஏதோ ஒரு மன வருத்தம் அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. நாளைக்கே வந்து ஒரு பொது இடத்துல வந்து சந்திக்கிறாங்க, இல்லை ஒரு ஃபங்க்ஷனில் வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே நார்மலாக பேச தான் போகிறாங்க. ஸோ இதை வந்துட்டு வெளியில் இருக்கிறவங்கெல்லாம் தான் வந்து அதிகமாக பேசி பேசி ஊதி பெருசாக்குறாங்க, இது வந்து ஒன்றுமே இல்லை இந்த விஷயம் அப்படின்ற மாதிரி டக்குன்னு வந்து முடிச்சுட்டாரு. அண்ட் இந்த cook with Comali, top cook dupe cook இது ரெண்டுத்துக்குமே வந்து நீங்கள் எப்படி டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்ட் ஜோன் இருந்தது அப்படின்ற மாதிரி கேட்டதற்கு குக் வித் கோமாளியும் வந்து நான் பண்ணுறப்ப மீடியா மேசன் தான் பண்ணாங்க, இந்த டாப்பு குக்கு டூப்பு குக்கும் வந்து மீடியா மேசன் தான் பண்ணுறாங்க. அதனால வந்து எனக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை. எனக்கு வந்து டாப்பு குக்கு டூப்பு குக்கில் ரொம்பவே நீங்கள் வந்துட்டு யாராவது ஒருத்தவங்க டாமினன்ஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை சொல்லி கொடுத்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்கிற மாதிரியெல்லாம் பண்ணாங்களான்னு கேட்டதுக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் எப்படியோ அதையே வந்து இங்கே வந்து ஸ்டேபிளாக இருங்க, உங்களுடைய கேரக்டர்லேயே வந்து நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாங்க. நாங்கள் ரொம்பவே யதார்த்தமாக தான் இருந்தோம். அது மட்டும் இல்லை, பட் சார், நம்ம வெங்கடேஷ் பட் சார் வந்து இது வந்து ஒரு ஸ்ட்ராங் பில்லர் இந்த ஒரு ஷோக்கு. அவர் வந்துட்டு எப்படி அங்கே குக் வித் கோமாளியில் இருந்தாரோ அதே போல தான் ஒரு சின்ன மைன்யூட் டிஃப்ரென்ஸ் கூட இல்லாமல் இந்த டாப்பு குக்கு டூப்பு குக்குலேயும் இருந்திருந்தார். எங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு பலம் தான், நாங்கள் ரொம்பவே யதார்த்தமாக இருந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, டாப்பு குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சியில் ஒரு எபிசோடில் வந்துட்டு கோமாளியோடைய, அதாவது டூப்பு குக்கோடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வந்து வரவழைச்சாங்க. எப்போவுமே குக் வித் கோமாளியில் வந்துட்டு அந்த குக்கோட ஃபேமிலி மெம்பர்ஸை தான் வரவழைப்பாங்க, அதை அப்படியே எமோஷ்னலாக காமிப்பாங்க. ஆனால் இந்த டாப்பு குக்கு டூப்பு குக்கில் வந்துட்டு அந்த டூப்பு குக்கோடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வந்து வரவழைச்சிருந்தாங்க. ஸோ அதுலேயுமே நம்ம gp muthu அவர்கள் ரொம்பவே எமோஷ்னல் ஆனார். எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய ஃபேமிலியே டிவி முன்னாடி வந்து காமிக்கிறீங்க, எனக்கு நான் சுத்தமாக எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லி ரொம்பவே கண் கலங்கியிருப்பார். அதே போல தான் ஒவ்வொரு டூப்பு குக்குமே அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்பவே நல்ல விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.